வணக்கம் ஆஸ்பிரன்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டிஆர்பியில் வந்து ஒரு முக்கிய அறிவிப்பு வந்து ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி விட்டுருந்தாங்க. அதோடைய இம்பார்ட்டண்டான அறிவிப்பும் டிஎன் செட்டோடைய அப்டேட் என்ன அப்படின்றது பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் டிஎன் செட்டோட ரிசல்ட் வந்து எப்போ வரும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ நெக்ஸ்ட்டு பிளான் என்ன பண்ணலாம் நம்ம tnset முடிச்சுட்டு அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இதாங்க நான் வந்து சொன்ன அந்த அப்டேட் வந்து பேராசிரியர் பணிக்கான ஆண்டுக்கு இருமுறை வந்து வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ டிஆர்பி தான் வந்து டிஎன் செட்டை வந்து நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ட்வைஸ் நடத்துறேன்னு சொல்லியிருக்காங்க, ரெண்டு டைம் நடத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஜூனில் வந்து நாலாயிரம் பேராசிரியர்களுக்கான பணிகள் வந்து நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ மூணு வருஷத்தில், அதை தொடர்ந்து மூணு வருஷம் வந்து ரெண்டு டைம் வந்துட்டு கண்டிப்பாக இப்போ இப்போ நம்ம எப்படி நெட் எழுதுறோமோ அதே மாதிரி வந்து tnset நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மார்ச் எண்டில் வந்து உங்களுக்கு வந்துட்டு அஃபிஷியல் கீயோடைய ஆன்சர்ஸ் வந்துடும் டிஎன் செட்டோடது. ஸோ நம்ம எல்லாரும் எதிர்பார்க்கப்பட்ட அஃபிஷியல் கீ அப்போ வந்துடும். ஸோ நம்ம செக் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ஹிஸ்ட்ரி என்ன, ஹிஸ்ட்ரி மட்டும் இல்லைங்க, யாருமே வந்து எந்த அளவுக்கு எஃபோர்ட் போட்டு படிக்கிறீங்களோ கண்டிப்பாக பாஸ் ஆவீங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு ஹிஸ்ட்ரி எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் பார்க்கலாங்க. ஸோ இம்பார்ட்டன்ட் என்ன அப்படின்னா ஒரு ப்ரெடிக்ஷன் தான் கட் ஆஃப். ஏன்னா வந்து டுவெண்ட்டி டுவெல்ல வந்து லாஸ்ட் டைம் எவ்வளோ இருக்கோ அதோட அதிகமாக தான் வரும். ஸோ அதோட ப்ரெடிக்ஷன் தான். ஜென்ரலில் வந்து நாற்பத்தி ஆறுலேருந்து ஐம்பத்தி ஒரு சதவீதம் வந்துட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணலாங்க. ஓபிசியில் வந்து நாற்பத்தி ஒன்றுலேருந்து நாற்பத்தி ஆறு பர்சன்டேஜ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி, பிடபிள்யூனா தமிழ் மீடியம், அவங்கள வந்து முப்பத்தி ஆறுலேருந்து நாற்பத்தி ஒரு சதவீதம் வந்துட்டு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இது ஒரு ப்ரெடிக்ஷன் கட் ஆஃப் தாங்க டுவெண்ட்டி டுவெல்ல வந்து வச்சு. ஸோ வந்து நமக்கு எந்த அளவுக்கு வந்துட்டு இது வந்துட்டு கரெக்டாக இருக்கும் அப்படின்றது தெரியல. The next plan நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ வந்து ஹிஸ்ட்ரி படித்தவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கம்மி இருக்கான்னு நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ஈவன் நானே கேள்விப்பட்டிருக்கேன். நிறைய பேர் சொல்லுவாங்க அது எல்லாமே சுத்த போயிங்க. கண்டிப்பாக இல்லை. நம்ம நெக்ஸ்ட் என்ன பிளான் பண்ணலான்றது உங்களுக்கு ஒரு வீடியோவே போடுறேன். நெக்ஸ்ட் அவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நமக்கு இருக்குது. அந்த எக்ஸாம்ஸ்க்கான மொத்த வீடியோவுமே போடுறேன் நான் வந்து என்னென்ன படிக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ நெட் எக்ஸாம் ட்ரை பண்ணலாங்க. Next archaeological survey of India அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம் இருக்குது. சரி, ஒரு லா எக்ஸாம் இருக்குது, அதையுமே நம்ம ட்ரை பண்ணலாம். ஸோ இது முடிச்சுட்டு நெட்டு ஆர்கியாலஜிக்கல் tnset முடிச்சுட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஹிஸ்டாரியன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் இருக்குங்க. ஸோ அந்த போஸ்ட்டுக்குமே ஹிஸ்ட்ரி வந்து எலிஜிபிலிட்டியான ஒரு எக்ஸாம் தான். இது முடிச்சுட்டு கியூரேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் இருக்குது, மியூசியமில் வந்துட்டு ஒர்க் பண்ணுறது. ஸோ அதுவுமே பண்ணலாம். ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட்லேயே ஹிஸ்டாரியன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் இருக்குங்க. அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயும் இருக்குது, தமிழ்நாடு கவர்மெண்ட்லேயும் இருக்குது, அதை படிங்க. ஸோ இதுக்கப்புறம் இல்லை நான் வந்து இன்னும் ஈஸியாக படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பி காலேஜ் டிஆர்பி ரெண்டுமே ட்ரை பண்ணுங்கள். வேகன்சி மேபி நமக்கு ஹிஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் கம்மி தான் இருக்கும். ஸோ பிஜிடிஆர்பி படிக்கிறவங்க வந்து காலேஜ் டிஆர்பி படித்தா நமக்கு வந்துட்டு எஃபெக்ட் ஆகுமா ஸ்டடீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆகாதுங்க. ஸோ வந்துட்டு அது கவலையப்படாதீங்க. நீங்கள் வந்து படிக்கிறத வந்து எந்த அளவுக்கு நாலேஜ் கெயின் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து எஃபர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக பாஸ் ஆயிரும். ஸோ நெட்டு எந்த அளவுக்கு வந்துட்டு டுவைஸ் வைக்கிறாங்களோ அதே மாதிரி தான் டிஎன் செட்டு வந்து டுவைஸ் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ பயப்படாமல் தைரியமாக படிங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம பாஸ் ஆகலாம். ஸோ செட்டு முடிச்சுட்டு நெட்டு, நெட்டு முடிச்சுட்டு ஹிஸ்டாரியன் படிங்க, பிஜிடிஆர்பி படிங்க, ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் பண்ணி நமக்கு வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கொட்டி கிடக்குதுங்க. ஸோ நம்ம நல்லா வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிச்சோன்னா கண்டிப்பாக வந்துட்டு பாஸ் பண்ணலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ரெடிக்ஷன் கட் ஆஃப் தான் இது வந்து. ஸோ எந்த அளவுக்கு இது சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ வந்துட்டு நெக்ஸ்ட் வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு டிஎன் சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெண்டு இதுலையுமே வந்துட்டு ஹிஸ்ட்ரிக்கு வந்துட்டு என்னென்ன படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதாங்க வந்து எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் வந்து இது ஹிஸ்ட்ரி மட்டும் இல்லை, எல்லா சப்ஜெக்ட்ஸுமே போட்டிருக்கேன். ஸோ ஜென்ரல் பேப்பர், நெக்ஸ்ட் வந்துட்டு life science, so அந்த மாதிரி எல்லா பேப்பர்ஸுமே இருக்கும். இது கொஞ்சம் ஸ்லோவாக தாங்க இந்த வீடியோ மூவ் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் பார்க்கணும் அப்படின்றதுனால. தென் அது மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்குமே இது எப்படி ப்ரெடிக்ட் பண்ணாங்க, எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வந்துட்டு நமக்கு போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா ஒரு கட் ஆஃப் வந்து டிஎன்செட்டோடைய கட் ஆஃப். அந்த கட் ஆஃப் விட நம்மளுக்கு ஜாஸ்தி தான் ஆகுமே தவிர கம்மியாக கண்டிப்பாக ஆகாதுங்க. ஸோ வந்து நிறைய பேர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா எங்ககிட்ட வந்துட்டு இங்கிலீஷ் வந்து கொஞ்சம் மேம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, ஏன்னு தெரியல, நிறைய ஆத்தர்ஸ்லாம் வந்துட்டு இருக்காங்க, பட் தேவையில்லாமல் ஒரு ஆத்தர்ஸ்லாம் கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்கங்க. ஸோ ஹிஸ்ட்ரி கட் ஆஃப் இதாங்க, பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஆல்ரெடி நான் வந்துட்டு முன்னாடி போர்டில் இருந்து எழுதி போட்டிருந்தேன். ஸோ இங்கிலீஷ் படித்தவங்க ஃபீல் பண்ணாதீங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓரளவுக்கு மாடரேட்டாக தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஹிஸ்ட்ரியுமே ஓரளவுக்கு மாடரேட்டாக தான் வந்தது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு ஹார்ட் ஒர்க் வந்து நீங்கள் போட்டிங்க அப்படின்னா மேபி ஒன்ஸ் நம்ம ட்வைஸ் மிஸ் ஆனால் கூட கண்டிப்பாக நீங்கள் வந்து அதில் முழு நம்பிக்கையோடு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பாஸ் ஆகிடலாங்க. All the best aspirants. Next இதுதாங்க வந்து ஆர்கனைசிங் யார் பண்ணது, எக்ஸாம் டேட் எப்போ முடிஞ்சது, நெக்ஸ்ட் சிபிடி, இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். இது நான் ஏன் அப்படி போடுறேன்னா குவாலிஃபிகேஷன் மார்க்ஸ் தான் நம்ம போடுறாங்க. குவாலிஃபைங் மார்க்ஸ் வந்து நாற்பது பர்சன்டேஜ் வந்துட்டு ஜென்ரலுக்கும், நெக்ஸ்ட் ரிசர்வ் கேட்டகரிக்கு வந்து முப்பது முப்பத்தி அஞ்சு பர்சன்டேஜ் வந்துட்டு இது இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இதில் என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் மார்க்ஸ் இல்லைங்க. ஸோ அதான் வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் தான். இது மட்டும் இல்லாமல் ஒரு சிஸ்டர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க, மா ஒரு அண்ணாவும் கேட்டிருந்தாங்க, ஒரு சார் வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க, மேம் பிஜிடிஆர்பி வந்துட்டு நீங்கள் எங்களுக்கு வந்துட்டு இது போடுறீங்களா, டிஆர்பி வந்து last year previous year question paper வந்துட்டு போடுறீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக போடுறேன் சார். இன்னொரு மேம் வந்து கேட்டிருந்தாங்க, மேம் முடிஞ்சால் எங்களுக்கு வந்து பிடிஎஃப் பண்ணி சென்ட் பண்ணுங்கள் டிஎன் செட்டோட கொஷின்ஸ் அப்படின்னு. கண்டிப்பாக சென்ட் பண்ணுறேன் மேம், கொஞ்சம் டைம் ஆகும் எங்களுக்கு ரெடி பண்ணுறதுக்கு. சில கொஷின்ஸ்லாம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தெரியல. ஸோ அது நமக்கு எழுதுனவங்களுக்குமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஷின்ஸ் தான் ஞாபகம் இருக்கும். ஸோ கண்டிப்பாக போடுறேன். நீங்கள் கேட்ட எல்லா வீடியோஸுமே அப்லோட் பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய், நன்றி.